அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் மோடி வருகிற இருபதாம் தேதி சென்னைக்கு வருகை தருகிறாராம். பிரதமரின் இந்த பயணம் தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை பாஜகவினரிடம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பயணத்தின் போது மிகப்பெரிய பிளானும் நடைபெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பிளான் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு விளக்கத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிக்கிறதா முடிவெடுத்திருக்காங்க. இந்த முடிவு திமுகவிற்கு கடும் சவாலை உருவாக்கியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது குறித்த முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரதமர் மோடி வருகிற இருபதாம் தேதி சென்னைக்கு வருகை தருகிறார். பிரதமரினுடைய இந்த பயணம் தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை பாஜகவினரிடம் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு. தமிழகத்தில் ஏற்கனவே ஆறு வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில் சேவைகள் இயக்கப்பட்டு வருது. Chennai Kovai, Chennai to Nellai, Chennai to Mysore, Kovai to Bangalore, Chennai to Vijayawada உள்ளிட்ட வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கு. இந்த சேவைகளுக்கான ஆதரவையும் பொதுமக்கள் அபரிமிதமாகவே வழங்கி வந்துட்டுருக்காங்க. அதனால தான் வந்தே பாரத் ரயிலுக்கான தேவையா தேவை அப்படிங்கிறது பெருகிக்கொண்டே வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் சென்னை எழும்பூர் நாகர்கோயில் இடையே வாராந்திர வந்தே பாரத் ரயில் சேவை இயக்கப்படுதான். ஆனால் சென்னை எழும்பூர் டு நாகர்கோவில் இடையே இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில் தினசரி ரயில் சேவையாக இயக்க வேண்டும் அப்படின்னு பயணிகள் தொடர்ந்து கோரிக்கையை வைத்தபடியே இருக்காங்க. இதற்கு தெற்கு ரயில்வே நிர்வாகம் முன்னெடுத்த நடவடிக்கைகள் காரணமாக சென்னை எழும்பூர் நாகர்கோயில் இடையே தினசரி வந்தே பாரத் ரயில் சேவையை இயக்க அனுமதி அளித்திருக்கு. இந்த ரயில் சேவையை தொடங்கி வைக்கவே பிரதமர் மோடி வருகின்ற இருபதாம் தேதி சென்னைக்கு வருகிறார். அப்போது வந்தே பாரத் ரயில் சேவை உள்பட பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார் பிரதமர். இந்த வருகையை ஒட்டி ரயில்வே அதிகாரிகள் அதற்கான முன்னேற்பாடுகளையும் தீவிரப்படுத்தி இருக்காங்க. நாட்டின் பிரதமராக மூணாவது முறையாக மோடி பொறுப்பேற்ற பிறகு சென்னைக்கு முதல் முறையாக வரப்போகிறார் மோடி. இந்த பயணத்தின் போது சென்னையில வந்தே பாரத் ரயில் சேவை உள்பட பல்வேறு ரயில்வே திட்டங்களை தொடங்கியும் வைக்கிறார். இந்த திட்டம் தொடர்பாக பிரதமரின் வருகை தொடர்பாகவும் தெற்கு ரயில்வே அதிகாரிகள் சில தகவல்களையும் வெளியிட்டிருக்காங்க. பிரதமர் மோடி இருபதாம் தேதி சென்னைக்கு வருகிறாரு. அப்போது அவர் பல்வேறு ரயில்வே திட்டங்களை தொடங்கி வைக்க உள்ளதால சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் விழாவுக்கான ஏற்பாடும் தொடங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த அதே மாதிரி பேசின் பாலம் யார்டில் வந்தே பாரத் அப்படிங்கிற பராமரிப்பு பணியினை அமைக்க அடிக்கல்லையும் நாட்டுகிறாரா. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆரல்வாய்மொழி நாகர்கோவில் மற்றும் மேலப்பாலம் மேலப்பாளையம் திருநெல்வேலி இடையே பார்த்தீங்கன்னா நிறைவடைந்த இரட்டை ரயில்வே திட்டத்தையும் நாகர்கோவில் டவுன் நாகர்கோவிலில் சந்திப்பு கன்னியாகுமரி இடையே முடிக்கப்பட்ட இரட்டை ரயில் பாதை திட்டத்தையும் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறாராம். இதனை வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக துவக்கி வைக்க போகிறார். அதே போல மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயில் சேவையையும் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாகவே தொடங்கி வைக்கிறார். இப்போதைய அட்டவணைப்படி இந்த திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்க சென்னை நாகர்கோவில் இடையே வந்தே பாரத் ரயில் சேவை சென்னை சென்ட்ரல்ல இருந்து தொடங்கி வைக்கப்பட்டாலும் இந்த ரயிலின் வழக்கமான சேவை சென்னை எழும்பூர் நாகர்கோவில் இடையே இயக்க திட்டமிடப்பட்டிருக்கு அப்படின்னு ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. பிரதமரின் வருகைக்கான விழா முன்னேற்பாடுகள் குறித்து தெற்கு ரயில்வே பொது மேலாளர் பாதுகாப்பு படை வீரர்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறாங்க. இதனிடையே பிரதமராக மூணாவது முறையாக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக தமிழகத்துக்கு வருகிறாரு பிரதமர் மோடி. இதனால பாஜக நிர்வாகிகள் மிகவும் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அடைந்திருக்காங்களா. லோக்சபா தேர்தலில் எதிர்பார்த்த சீட்டுகளை தேசிய பாஜக பெறல. அதே போல தமிழகத்திலையும் அண்ணாமலையின் நடைப்பயணமும் பிரதமர் மோடியின் பிரத்யேக வருகைகளும் தமிழக பாஜகவுக்கு பலம் சேர்க்கும் என்றே நம்பப்பட்டது. ஆனா பெரிதாக எந்த பலனையும் தரல. இருப்பினும் மூணாவது முறையாக ஆட்சியை பிடித்திருக்கிறதுனால பாஜகவினர் படு உற்சாகத்திலையும் இருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இன்று கூட தமாக தலைவர் ஜி கே வாசன் செய்தியாளர்களிடம் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மக்களின் நம்பிக்கையை பெற்று மரியாதைக்குரிய இந்த நம்பிக்கையை, அதாவது மக்களின் நம்பிக்கையை பெற்று மரியாதைக்குரிய சதவீதத்தை பாஜக கூட்டணி பெற்றுள்ளது. இந்த சதவீதத்தின் அடிப்படையிலேயே பாஜக தலைமையில் அனைத்து கட்சி தலைவர்கள் தொடர்புடைய உழைப்பை பாராட்டுகிறார். இந்த சதவிகித என்பது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு நிச்சயமாக எங்களுக்கு அடித்தளமாக அமையும் அப்படின்னு பெருமிதம் தெரிவித்திருக்காரு. அந்த வகையில தமிழக பாஜக மட்டும் இல்லாம கூட்டணி கட்சியினரும் பிரதமரின் சென்னை வருகையை ஆவலுடன் எதிர்நோக்கி வராங்க. பிரதமருக்கு உற்சாக வரவேற்பினை கொடுக்கவும் கமலாலயம் தயாராகி கொண்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிக்கிறதாக முடிவெடுத்திருக்காங்களாம். இந்த முடிவு திமுகவிற்கு கடும் சவாலை உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த முடிவை அதிமுக ஏன் எடுத்தது என்பதையும், அதிமுக போட்டியிடவில்லை அப்படின்னா திமுகவிற்கு சாதகம் தானே, இது எப்படி சவாலாக மாறும் அப்படிங்கிறதையும் இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேன், துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி, நத்தம் விஸ்வநாதன், பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், அமைப்பு செயலாளர்கள் செங்கோட்டையன், ஜெயக்குமார் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் சி வி சண்முகம், வேலுமணி, தங்கமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆலோசனை செய்திருக்காங்க. ஆலோசனையின் போது என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சி தரப்புல இருந்து ஓட்டுக்கு ஆயிரம் இரண்டாயிரம் அப்படின்னு பணத்தை இறக்குவாங்க. நாம் நம்மளுடைய தரப்புல இருந்து ஐநூறு ரூபாயாவது கொடுத்தாதான் நம்மால் குறைந்தபட்சம் போட்டியை கொடுக்க முடியும். அதே மாதிரி ஏற்கனவே நாற்பது தொகுதிகளையும் தோற்றது கட்சியின் மீதான பார்வையை மாற்றியிருக்கு. இந்த நேரத்தில் நாம் எதற்காக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடணும் அப்படின்னு நிர்வாகிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. மேலும் நிர்வாகிகள் யாரும் செலவு செய்யவும் தயாராக இல்லை. ஒருவேளை தேர்தல் முடிவுகளில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு போய் விட்டா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி அமைக்கிறதுல பல சிக்கல்களை உருவாக்கிவிடும். மேலும் பாமக இரண்டாவது இடத்திற்கு வந்துவிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாமக கூட்டணி பேசும்போது நம்மை மூன்றாவது இடத்திற்கு தள்ளிவிட்டோம் என்பதை சொல்லியே அதிக சீட்டுகளை டிமாண்ட் செய்வாங்க. அதனால நாம தேர்தலை புறக்கணிக்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பல்வேறு வழிகளில் கூட்டி கழித்து பார்த்து தேர்தலை புறக்கணிக்கிறதா அதிமுக தரப்பும் அறிவித்திருக்கு. அதிமுக தேர்தலை புறக்கணிக்கிறது அப்படின்னும் போது இன்னொரு கேள்வி எழுதுங்க, அதிமுகவின் வாக்குகள் எங்கே போகும் என்பதுதான் அந்த கேள்வி. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விழுப்புரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி எழுபத்தி ரெண்டாயிரத்து நூற்றி எண்பத்தெட்டு வாக்குகளை பெற்றது. அதிமுக அறுபத்தி ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து வாக்குகளை பெற்றாங்க. பாமக முப்பத்தி ரெண்டாயிரத்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு வாக்குகளை பெற்றது. அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் இடையில குறைவான வாக்கு வித்தியாசமே இருக்கு. இருந்தாலும் இடைத்தேர்தல்களும் வேறாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதிமுக போட்டியிட விரும்பல. இப்போது அதிமுக வாக்குகளை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அவை அனைத்தும் திமுக எதிர்ப்பு வாக்குகள் அப்படிங்கிறதுனால அவை பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கே அதிகம் போக வாய்ப்புகள் இருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் அப்படின்னு மூன்றாக பிரிந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் இப்போது பாமக மற்றும் நாம் தமிழர் என்று இரண்டாக மட்டுமே பிரிது. அதனால திமுக எதிர்ப்பு வாக்குகள் பிரிவது இந்த இடைத்தேர்தலில் குறைகிறது. அதிமுக களத்தில் இருந்து ஒதுங்கியதன் மூலமா திமுகவிற்கு கடுமையான போட்டி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் உருவாகியும் இருக்கும். அதனால திமுக இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு கடுமையாக போராட வேண்டியும் இருக்கலாம் அப்படிங்கிறதே நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இவ்வாறாக இந்த இடைத்தேர்தலினுடைய பரபரப்பு பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் வட்டாரத்தில் மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியிலையும் பல கேள்விகளையும் குழப்பத்தையும் எழுப்பிய வந்த நிலையில் திமுகவினுடைய இந்த சவாலும் அதிமுகவினுடைய இந்த அதிரடியான முடிவும் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற அரசியல் அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.